So pile number 3 select பண்ணவங்களுக்கு இந்த மாதம் December மாதம் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஒண்ணு இவங்க அவங்களோட பார்ட்னரை போய் சும்மா சீண்டிக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு என் மேல அன்பு காட்டு, எனக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல அவங்க பார்ட்னர் இவங்களை அந்த மாதிரி வந்து சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த விஷயங்கள் வைஸ் வர்ஸா அவங்களுக்கு வந்து நடக்கும் அப்படின்னு இருக்கு. கண்டிப்பா ரெண்டு பார்ட்னர்ஸ்ல ஒருத்தர் வந்து அவங்களுடைய வேலை சார்ந்தோ இல்லை அவங்களுடைய ஹாபிஸ், பேஷன் சார்ந்த விஷயங்களை மேற்கொள்வாங்க, ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஒருத்தர் வந்து அதை மட்டும் பண்ணக்கூடாது, நீ என்னையும் கவனிக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இது எல்லாமே என்ன ஆகும்னா at the end of the moment ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யத்தையும் அன்பையும் அதிகரிக்க தான் செய்ய போகுது. ஒருத்தர் மேல ஒருத்தர் எவ்வளவு அன்பா இருக்கிறாங்க அப்படின்றத காட்டுற விதமா இருக்க போகுது. ஸோ இந்த மாதம் அப்போ ஸ்டார்டிங்ல எப்படி இருந்தாலும் மிடல்ல எப்படி இருந்தாலும் at the end of the month வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் ரொம்ப அளவுக்கு அதிகமா இருக்கும். மேரிட் லைஃப்ல இருந்தா கூட இப்பதான் லவ் பண்ற மாதிரியான விஷயங்களை வந்து மேற்கொள்வாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அந்யோன்யம் அவங்களுக்குள்ள இருக்கும்.